சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Red Cross செயற்பாட்டாளர்கள் இருவர் கொலை, Gaza வில் Israel அட்டூழியம், Hamas உடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக Gaza மீதான தாக்குதலை Israel தாமதப்படுத்த வேண்டும் அமெரிக்கா வலியுறுத்தல், Israel இன் பென்குரியன் விமான நிலையத்தின் மீதான ஏமனின் ஏவுகணை தாக்குதலை பாராட்டும் Hamas, Israel உடனான போர் இன்னும் முடிவடையவில்லை ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் கருத்து, ரஷ்யாவின் மிருகத்தனத்தை அழுத்தமில்லாமல் நிறுத்த முடியாது உலக நாடுகளுக்கு அழைப்பு விடுத்த ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவை சூழ்ந்த 100 உக்ரைனிய ட்ரோன்கள், தொடரும் உக்ரைன் ரஷ்யா மோதல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Hamas ஐ அழிப்பதாக கூறிக்கொண்டு பாலஸ்தீனர்கள் மீது Israel ராணுவம் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்நிலையில் தற்போது இந்த தாக்குதல் அத்துமீறி இருக்கிறது. அதாவது Gaza வில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்தினர் மீது Israel ராணுவம் நடத்திய தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. டைம்ஸ் ஆஃப் Israel செய்தி ஊடகம் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறது. நேற்று Khan Younès இல் செஞ்சிலுவை சங்கத்தினர் கட்டடத்தின் மீது Israel ராணுவம் தாக்குதல் நடத்தி இந்த உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. உயிரிழந்தவர்கள் இப்ராஹிம் ஈத் மற்றும் அகமது அபு ஹிலால் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இதில் இப்ராஹிம் ஈத் ஆயுத மாசுபாடு அதிகாரியாக பணியாற்றியிருந்தார். கன்னிவெடி ரசாயன ஆயுதங்களால் பாதிக்கப்பட்ட நிலப்பரப்பை அடையாளம் கண்டு அந்த பகுதியில் பொதுமக்கள் நடமாடாதவாறு எச்சரிக்கை பலகையை வைப்பார். அது மட்டுமல்லாது வெடிக்காத ஆயுதங்களை சரிபார்த்து அதை அப்புறப்படுத்தி வந்தார். பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு முதலுதவி சிகிச்சையையும் அவர் செய்து வந்தார். அதேபோல அகமது அபு ஹிலால் Rafah வில் இருந்து செஞ்சிலுவை சங்க மருத்துவமனையில் பாதுகாப்பு காவலராக பணியாற்றி வந்தார். ஆயுத குழுக்கள் மருத்துவமனையை தாக்காமல் பார்த்துக் கொள்வது இந்த காவலர்களினுடைய வேலை. அதே போல குண்டுவெடிப்பு, துப்பாக்கிச்சூடு நடக்கும் போது நோயாளிகளையும் மருத்துவர்களையும் பாதுகாப்பாக வெளியேற்றுவதும் இவர்களின் கடமையாகும். ஆனால் இவர்கள் இருவரையும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் தற்போது இழந்திருக்கிறது. இதே போல ஏறத்தாழ 53,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்களும் இந்த போரில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் Gaza வின் மொத்த நிலப்பரப்பில் 75% பகுதியை அடுத்த 2 மாதங்களுக்குள் முழுவதுமாக கைப்பற்றுவதே Israel இன் நோக்கம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு உலகம் முழுவதும் இருந்து எதிர்ப்புகளும் கிளம்பியிருக்கின்றன. Israel செய்வது அப்பட்டமான இன அழிப்பு என்று ரஷ்யா, சீனா என உலகின் மிகப்பெரிய முக்கிய நாடுகளும் கூறி வருகின்றன. ஆனாலும் போரை நிறுத்தும் எண்ணத்தில் நாங்கள் இல்லை என்றே Israel தொடர்ந்து கூறி வருகிறது. Israel ராணுவத்தின் தாக்குதலுக்கு தற்போது செஞ்சிலுவை சங்கத்தினர் பலியாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த நிலையில் Hamas உடன் பணைய கைதிகள் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர அனுமதிக்க Gaza வில் Israel தன்னுடைய விரிவாக்கப்பட்ட தரைவழி நடவடிக்கையை தாமதப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிகாரிகள் கோரிக்கை விடுத்திருப்பதாக சில எபிரேய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஒரு வாரத்திற்கு முன்பு தொடங்கிய Hamas உக்கு எதிரான புதிய தரைவழி நடவடிக்கையின் ஒரு பகுதியாக 2 மாதங்களுக்குள் Gaza பகுதியில் 75% நிலப்பரப்பை கைப்பற்ற இலக்கு வைத்திருப்பதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை முன்னதாக அறிவித்திருந்தது. பிரதமர் Benjamin Netanyahu தற்போது மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பாதுகாப்பு விவாதங்களை நடத்தி வருகிறார். அமெரிக்கா Hamas உடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. திட்டமிட்ட தாக்குதலை தொடர்வதற்கு முன்பு ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு கூடுதல் நேரம் வழங்க வேண்டும் என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறது என்று வைநெட் செய்தித்தளம் தெரிவித்துள்ளது. ஆனால் Hamas இன் தோல்விக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் Hamas குழு பிடித்து வைத்திருக்கின்ற மீதம் இருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிக்க முடியும் என்றும் அவர்களில் 23 பேர் வரை உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது என்றும் Israel ராணுவம் வாதிட்டு வருகிறது. Israel ஒப்புக்கொண்ட உயிருள்ள பணைய கைதிகளில் பாதி பேரை விடுவிப்பதற்கு ஈடாக குறுகிய கால போர் நிறுத்தத்திற்கான விட்காப்பின் முன்மொழிவை Hamas ஏற்க மறுத்ததை மேற்கோள் காட்டி Netanyahu கடந்த வாரம் தோஹாவிலிருந்து இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழுவை திரும்ப அழைத்திருக்கிறார். பேச்சுவார்த்தைகளை தொடர Israel நாளை கெய்ரோவிற்கு ஒரு குழுவை அனுப்ப திட்டமிட்டிருப்பதாக சவுதி அல் ஹதாத் செய்தித்தாளில் வெளியான செய்தியில் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய ராணுவ வானொலி அத்தகைய திட்டம் எதுவும் இல்லை என்று இஸ்ரேலிய வட்டாரத்தை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Israel இன் பரபரப்பான விமான நிலையமான பென்குரியன் மீது ஏமன் நடத்திய சமீபத்திய ஏவுகணை தாக்குதலை பாராட்டி Hamas அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாஹ்யா சாரி நாட்டின் ஆயுதப்படைகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மூலம் விமான நிலையத்தை வெற்றிகரமாக குறிவைத்ததாக கூறிய சிறிது நேரத்தில் Hamas அமைப்பு அந்த தாக்குதலை பாராட்டி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்று வர்ணித்த Hamas புவியியல் ரீதியாக தொலைவில் இருந்த போதிலும் Gaza வின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவளிப்பதை ஏமன் நிறுத்தவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறது. Gaza வில் நடைபெறும் இனப்படுகொலை போரை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளையும் உலகெங்கிலும் இருக்கின்ற அனைத்து சுதந்திரம் தேடுபவர்களையும் Hamas அழைப்பு விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலிய எதிரியுடனான போர் இன்னும் முடிவடையவில்லை, ஏனெனில் எதிரி ஒப்பந்தத்தை கடைபிடிக்கவில்லை என்று ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் ஹாசிம் கூறியிருக்கிறார். லெபனானுக்குள் Israel இன் விரிவடையும் திறன் முடிவுக்கு வந்துவிட்டது. வெற்றிகளின் சகாப்தம் பாலஸ்தீனத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அது எதிரியை அழிவின் பாதையில் கொண்டு சென்றது. Israel லெபனானில் இருந்து உடனடியாக வெளியேற வேண்டும், அதன் ஆக்கிரமிப்பை நிறுத்தி கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் ஷேக் நயீம் ஹாசிம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரம் லெபனான் இறையாண்மையை அமெரிக்கா மீறுகிறது. மேலும் போரின் போது Israel சாதிக்க முடியாததை அமெரிக்கா இப்போது அடைய முடியாது என்றும் ஹாசிம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய நிபந்தனைகள் நிறைவேற்றப்படாது, யாரும் எங்களை அச்சுறுத்த முடியாது என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் சர்வதேச தலைவர்கள் ரஷ்யா மீது தங்கள் அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என்று உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தி இருக்கிறார். உக்ரைன் மீது தொடர்ந்து ரஷ்யா நடத்திய இரண்டாவது பாரிய வான்வழி தாக்குதலில் 12 பேர் கொல்லப்பட்டார்கள். சமீபத்திய ரஷ்ய தாக்குதல்களில் சைடோமிரின் வடமேற்கு பகுதியில் இறந்தவர்களில் 8, 12 மற்றும் 17 வயதுடைய 3 குழந்தைகள் அடங்குவார்கள் எனவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்து ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தன்னுடைய கொந்தளிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சர்வதேச தலைவர்கள் ரஷ்யா மீது அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி மேலும் கூறுகையில், ரஷ்ய தலைமையின் மீது உண்மையிலேயே வலுவான அழுத்தம் இல்லாமல் இந்த மிருகத்தனத்தை நிறுத்த முடியாது. தடைகள் நிச்சயமாக இதற்கு உதவும். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் உலகெங்கிலும் இருக்கின்ற அமைதியை நாடுபவர்கள் அனைவரும் ரஷ்யாவின் போரை நிறுத்த தங்கள் உறுதியை காட்ட வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் என்பது 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கின்ற நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே சமாதானத்திற்கான முயற்சிகள் அவ்வப்போது நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் துருக்கியில் முதல் முறையாக நேரடி பேச்சுவார்த்தைகள் கூட நடைபெற்றது. எனினும் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்த போதிலும் இரு தரப்பிலும் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா பெரிய அளவிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களின் தொடர்ச்சியாக இன்று அதிகாலை உக்ரைன் மீண்டும் ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. குறிப்பாக மாஸ்கோ நகரையே இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. உக்ரைன் அனுப்பிய ட்ரோன்களை ரஷ்ய பாதுகாப்பு படைகள் நடுவானிலேயே இடைமறித்து அழித்திருக்கின்றன. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், இன்று அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 100 உக்ரைனிய ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறது. மத்திய மற்றும் மேற்கு பிராந்தியங்களில் 4 மணி நேரத்திற்குள் 95 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. மேலும் மாஸ்கோவை இலக்காக கொண்டு ஏவப்பட்ட ட்ரோன்களும் அழிக்கப்பட்டதாக ரஷ்யா கூறியிருக்கிறது. மத்திய நகரமான துலா மற்றும் மாஸ்கோவின் வடமேற்கே இருக்கின்ற இட்வெர் நகரிலும் வான் பாதுகாப்பு பிரிவுகள் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக தகவல் வெளியானது. மாஸ்கோ மேஜர் செர்ஜி சோபியான் தலைநகருக்கு அருகில் 11 ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தியும் இருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.